வாழ்க்கை உயர்ந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாயா? ஆனா இப்போ இருக்கிற இடம் உனக்கு பிடிக்கலையா? கஷ்டம் இருக்கு, பணம் இல்ல, மரியாதை இல்ல, உன்னை மதிக்கிறவங்க கம்மி, உன் கனவுகளை சிரிச்சு பேசுறாங்க. நீ நினைக்கிற, என்னால முடியுமா? என் வாழ்க்கை இப்படிதான் போயிடுமா? இந்த கேள்வி உன் மனசுல வந்தா நீ சாதிக்க போற ஆள்தான். ஏன்னா திருப்தியா வாழறவன் கேள்வி கேட்க மாட்டான். கனவு காணறவன் தான் வலியோட கேள்வி கேட்பான். உன் வாழ்க்கை இன்னும் உயரலைனா அதுக்கு மூணு காரணம்தான். ஒன்னு, நீ திறமை இல்லாதவன் இல்லை. ரெண்டு, நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் இல்லை. மூணு, நீ முயற்சி செய்யாதவன் இல்லை. ஆனா நீ கன்சிஸ்டன்சி இல்லாதவன். ஒரு நாள் ஃபயர், அடுத்த நாள் டயர்ட், மூன்றாவது நாள் குவிட். இதுதான் உன் பிரச்சனை. உலகத்துல சாதிச்சவன் எல்லாம் 24 மணி நேரமும் மோட்டிவேட்டடா இருந்தவங்க இல்ல. மோட்டிவேட்டட் இல்லாத நாளிலும் டிசிப்ளினா வேலை செஞ்சவங்க. வாழ்க்கை உன்னை அழுத்துதா? அது நல்ல சைன். ஏன்னா வைரம் உருவாக பிரஷர் தேவை, தங்கம் சுத்தமாக ஃபயர் தேவை, மனிதன் உயர பெயின் தேவை. நீ அவாய்ட் பண்ற ஒவ்வொரு வலியும் உன்னை வீக் ஆக்குது. நீ ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு வலியும் உன்னை ஸ்ட்ராங் ஆக்குது. கம்ஃபர்ட் ஜோன் தான் கல்லறை, ஸ்ட்ரகிள் ஜோன் தான் யூனிவர்சிட்டி. உன் வாழ்க்கை மாறணும்னா முதல்ல உன் திங்கிங் மாறணும். எனக்கு டைம் இல்ல, இது எனக்கு ப்ரையாரிட்டி இல்ல, எனக்கு லக் இல்ல, நான் டெய்லி ஒர்க் பண்ணல, அவங்க ஈஸியா சக்சீட் ஆகிட்டாங்க, அவங்க நான் பார்க்காத சாக்ரிஃபைசஸ் பண்ணியிருக்காங்க. நீ உன்னை ஏமாத்துற வர உலகம் உன்னை ஏமாத்தும். உன்னிடம் இருக்கிற மிகப்பெரிய வெல்த் டைம். மொபைலுக்கு நீ 3 மணி நேரம் கொடுக்கற, ட்ரீமுக்கு 30 நிமிஷம் கூட கொடுக்க மாட்ட. அதுக்கப்புறம் கேட்கற, என் வாழ்க்கை ஏன் மாறல? ஒவ்வொரு நாளும் 1 hour learning, 1 hour working on dream, 1 hour improving yourself. 3 மணி நேரம் போதும். 5 வருடம் பண்ணு, வாழ்க்கை திரும்பி வராது. சாதிக்க நினைக்கிறவன் பர்ஃபெக்ட் டைம் காத்திருக்க மாட்டான், பர்ஃபெக்ட் கண்டிஷன் காத்திருக்க மாட்டான். ஸ்டார்ட் பண்ணுவான். ஃபியர் இருக்கத்தான் செய்யும், டவுட் இருக்கத்தான் செய்யும், கிரிட்டிசிசம் வரத்தான் செய்யும். ஆனா ஃபியரை ஃபாலோ பண்ணாத, ட்ரீமை ஃபாலோ பண்ணு. ஒரு நாள் வரும், இன்று உன்னை இக்னோர் பண்ணுனவங்க உன் சக்சஸை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்று உன்னை டவுட் பண்ணுனவங்க உன்னை எக்ஸாம்பிளா சொல்லுவாங்க. இன்று உன் ஸ்ட்ரகிளை யாரும் பார்க்கல, நாளைக்கு உன் ஸ்டோரியை எல்லாரும் கேட்பாங்க. அந்த நாள் ஆக்சிடென்டலா வராது, இன்றைய டிசிஷன்ல தான் உருவாகும். இப்போ நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்சதும் மீண்டும் சேம் லைஃபுக்கு போக போறியா, அல்லது இல்ல இப்போ இருந்து நான் மாறப் போறேன் என்ன முடிவெடுக்க போறியா? உன் வாழ்க்கை உயர்ந்த இடத்துக்கு போகணும்னா எக்ஸ்கியூசஸ் கம்மி, எஃபர்ட் அதிகம், பேஷன்ஸ் நீளம், பிலீஃப் ஸ்ட்ராங். நீ சாதிக்க பிறந்தவன். லேட் ஆகலாம், ஆனா லாஸ்ட் ஆக மாட்ட. இந்த வீடியோ உன் மனசுல ஒரு ஸ்பார்க் கொடுத்திருந்தா ஒரே ஒரு ஆக்ஷன் போதும். லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு. ஏன்னா இந்த சேனல் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, டிரான்ஸ்ஃபர்மேஷன்.